கடந்த ஆறு மாதங்களாகவே இந்திய அணியில் பல்வேறு மாற்றங்கள் செய்து சோதனைகள் செய்து வருவது உலகக்கோப்பை குறிவைத்துதான் என்றும் இதுதான் கேப்டன் கோலியின் மாஸ்டர் பிளான் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தென்னாப்பிரிக்கா சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி ஆறு ஒருநாள் மூணு டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்கிறது. முதல் ஒருநாள் போட்டி டர்பனில் நடந்தது. இதில் கோலி முதல் முறையாக தென்னாப்பிரிக்கா மண்ணில் சதமடித்து சாதிக்க இந்திய அணி புது வரலாறு படைத்தது. இத்தொடரில் இந்திய அணியின் சீனியர் சுழற்பந்து வீச்சாளர்களான அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா ஆகியோருக்கு பதிலாக பல எதிர்ப்புகளை மீறி இந்திய கேப்டன் விராட் கோலி கத்துக்குட்டி பவுலர்களான குல்தீப் மற்றும் சகால் ஆகியோரை சேர்க்கப்பட்டார். இதற்கு கைமேல் பலன் அளிக்கும் விதமாக இவர்களின் பவுலிங் நம்பர் ஒன் அணியான தென்னாப்பிரிக்கா தொடர் வெற்றிக்கு பெரிய பிரேக் போட்டது. எதிர்ப்புகளையும் மீறி கோலி இந்திய அணியில் இது போன்ற அதிரடி மாற்றங்களை செய்வது அடுத்த ஆண்டு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் நடக்கும் ஐம்பது ஓவர் உலக கோப்பையை கைப்பற்றவே என அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னாள் கேப்டன் தோனியின் ஆதரவும் அதிகளவு இருப்பதாக கூறப்படுகிறது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.